ராமகிருஷ்ணன் அவர்கள் படத்துக்கு அவரும் ஒரு ஒரு தயாரிப்பாளராகவும் மற்றும் முழு படத்துக்கும் இயக்குனராகவும் இந்த இசையை அமைத்து அருமையாக அரும்பாடுபட்டு உருவாக்கி இருக்கிற அவருக்கும் மற்றும் எங்க குழுவில் இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தக்ஷிலான்ற படத்தை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இது தக்ஷிலா என்றது என்னன்னா, நம்ம நாட்டுல, அதாவது இந்தியா வரைபடத்துல நம்ம நாட்டுக்குள்ள இருந்த காந்தாரம் என்ற ஒரு இடமும், தக்ஷசீலம் என்ற ஒரு வரலாற்று இடமும், பெகாவார் என்ற ஒரு இடமும் இருந்து இருந்தது. இப்பொழுது அது வேற அந்த வரைபடத்திலிருந்து வெளியில போயிடுச்சு. இருந்தாலும் அந்த தக்ஷசீலான்ற அந்த பெயர் வந்து எனக்கு பிடிச்சிருந்ததுனால அந்த தக்ஷசீலம்ல இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த படம் நடந்ததா உருவாக்கி இருக்கிறோம். இதுக்கு நாங்க நிறைய அரும்பாடுபட்டு அடர்ந்த வனத்துக்குள்ளெல்லாம் போய் ஒரு லொக்கேஷனை பார்த்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கிறோம். இது வந்து என்னன்னா ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ஆடியன்ஸுக்கு இருக்கும். ப்ளஸ் வந்து இதுக்கு அடுத்து வந்து வரலாற்று ரீதியாகவும் படம் எடுப்போம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கமர்ஷியல் டெக்னாலஜி ரீதியாகவும் படங்களை உருவாக்குறதுக்கு அடுத்த இந்த வருஷத்துல பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருக்குமே என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக்கிறேன் கொள்கிறேன். எங்கள் குழு அன்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய பணிவான ஒரு வணக்கத்தை சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அரும்பாடுபட்டு உருவாக்கியிருக்காங்க. மேற்கொண்டு இதனுடைய டெக்னாலஜியை பற்றி நம்ம இயக்குனர் மிஸ்டர் சதீஷ் ராமகிருஷ்ணன் அவர்கள் உங்களுக்கு சொல்லுவார். உரைய.
இப்போது இரு படங்களின் இயக்குனர், இசையமைப்பாளர், எடிட்டர், விஎஃப்எக்ஸ் ஸ்பெஷலிஸ்ட், பாடலாசிரியர் மற்றும் இந்த படத்துடைய கதாநாயகன் திரு சதீஷ் ராமகிருஷ்ணன் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
ஊடக நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஊடகம் வந்து சமுதாயத்தின் கண். ஸோ அந்த கண் எங்களோ எங்களோட படங்களுக்கு ஒரு பரிவான ஒரு பார்வை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். வெற்றி தமிழ் உருவாக்கம் அப்படிங்கிறது எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த துறையில் இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து தமிழன் ஆணையன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியே கொண்டு வந்தோம். அது ஒரு திரைப்படமாக மட்டும் இல்லாமல் அந்த வர்மக்கலை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியே கொண்டு வந்து நிறைய வர்மக்கலை ஆசான்களை பார்த்து அதுல இருக்கிற அந்த சூட்சுமங்கள் எல்லாமே படம் ஃபுல்லா பாடல்களா வச்சு ஒரு படத்தை தயாரித்தோம். படத்தோட மட்டும் இல்லாமல் கார்பரேட்ஸு, ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி நிறைய பெண்களுக்கு நம்மளுடைய தமிழ் தற்காப்பு கலையை வந்து கொண்டு சேர்க்கறதுக்கு வேண்டி அந்த படத்தை பண்ணி நிறைய இடத்துல அதை ரிலீஸ் பண்ணோம். எனக்கு தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு போச்சு. அது இல்லாமல் புலம்பெயர் தமிழர்கள் இடத்துல இது ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலங்க. அப்புறம் பத்தொம்போதுல ஜெயிக்க போவது யாரு அப்படிங்கிற ஒரு ஒரு படத்துல நாங்கள் அதுவும் பாட்டு இதுவும் பண்ணி இவங்க நடிச்சு அதெல்லாம் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு two three two three the beginning ஒரு படமும், போன வருடம் ஆக்னேயான ஒரு படமும் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ கலியுகன், TAxila இந்த ரெண்டு படமும் வந்து எடுத்தாச்சு, ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குங்க. அதை தவிர இப்போ என்னுடைய ஃபில்மோகிராஃபி அப்படின்னா வந்து நான் சாமி ஃபெசி அப்படிங்கிற ஒருத்தரோட அசோசியேட். சாமி ஃபெசி வந்து இந்த அவதார், ஹாரி பாட்டர் இந்த படங்களுடைய லீட் அனிமேட்டர். ஸோ நான் பெங்களூர்ல கொஞ்ச நாள் வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அந்த அனிமேஷன் செக்டார்ல இருந்தேங்க. ஸோ அவர் தான் என்னுடைய சினிமா செக்டார்ல குரு. ஸோ அங்கேருந்து தமிழ் சினிமா ப்ரொடக்ஷன் லைன்ல நாங்கள் எடுத்தாலும் நிறைய விஎஃப்எக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சென்ஸ் லைக் அது அது கூடவே வந்து நிறைய படங்களை இயக்கி கொண்டு வர்ற மாதிரி எங்களுடைய பிளான்.
சார், இதில் எல்லா டிபார்ட்மெண்ட் நீங்களே பண்ண காரணம் என்ன சார்?
ஒரு விஷயம் வந்து எப்படி சொல்றதுன்னா அந்த பைப் லைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு எண்டில இருந்து ஒரு எண்டை வந்து நம்ம முழுசா முடிக்கிறது. ஸோ சில விஷயங்கள் வந்து அந்த விஎஃப்எக்ஸ், எடிட்டு, சினிமாட்டோகிராஃபி இதெல்லாமே ஒரு part and parcel of the package. இப்போ ஒரு விஎஃப்எக்ஸ் எக்ஸ்பர்ட் வந்து இந்த சினிமாட்டோகிராஃபி பண்ணாரு அப்படின்னா எனக்கு வந்து அந்த அந்த பர்டிகுலர் ஃப்ரேம்ல இந்த இடத்துல விஎஃப்எக்ஸ் எலிமெண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போறோம், இந்த இடத்துல இருந்து இந்த விஷயம் வந்து இப்படி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும். இல்ல இல்லாட்டி நம்ம என்ன பண்ணுவோம்னா யூஸ்வலா வந்து அந்த விஎஃப்எக்ஸ் நாலேஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு விஎஃப்எக்ஸ் எக்ஸ்பர்ட்டை வந்து செட்டில் வச்சுப்பாங்க, அவங்க அந்த வேலையை பார்ப்பாங்க. ஸோ விஎஃப்எக்ஸ் தான் என்னுடைய தொழில்ங்கிறனால வந்து எனக்கு அது கொஞ்சம் ஒர்க் வைஸ் ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபிலேருந்து எடிட் போய் எடிட்லேருந்து விஎஃப்எக்ஸ் பைப்லைன்லேருந்து அங்கிருந்து அப்படியே கலர் கிரேட் வரைக்கும் ஒரு ஃப்ளோவில் வந்து கொண்டு போகிறது வந்து ஒரே டெக்னீஷியனாக இருந்தாங்கன்னா அந்த ஒர்க் ஃப்ளோ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால பண்ணேன். ஆனால் இது இந்த திரைப்படங்கள் தான் இப்போ என்ன மாதிரி நிறைய டேலண்ட்ஸை உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ இது ஒரு நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ப்ராப்பராக நடக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் என்ன என்ன மாதிரி ஒரு நிறைய பேர் அந்த அந்த துறையில வரும்பொழுது ஃபியூச்சர் அதுதான். இப்போ இருக்கிற செக்டார் பார்த்தோம் அப்படின்னா அனிமேஷன் செக்டார் இன்னும் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துல கேமராவே தேவையில்லாமல் நம்ம படங்கள் எடுக்கிற சுச்சுவேஷனுக்கு வரும் இப்போ இருக்கிற வளர்ச்சி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த செக்டாருக்குள்ள வெஞ்சர் பண்றது வந்து இப்பத்துல இருந்தே நம்ம ஸ்டுடியோஸ் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரியான ரிசோர்சஸ் மேனேஜ் பண்ணி கொஞ்சம் அப்ராட்ல இருந்து ஸ்டடீஸ் கொண்டு வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே செட் பண்ணி மூவ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இது ஷூட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
சார், ஏற்கனவே ஃபாரின்ல அவெஞ்சர்ஸ்.
விஎஃப்எக்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் அண்ட் ரியல் ஷாட்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ்?
மேம், இது ரெண்டு படம் இருக்கு. இப்போ பேசிக்கா வந்து TAxila அப்படிங்கிறதுல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு விஎஃப்எக்ஸ் ஷாட்ஸ் இருக்கு.
ஓகே.
ரெஸ்ட் வந்து சினிமாட்டோகிராஃபி, நார்மலா சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்கோம். அது இல்லாம சினிமாட்டோகிராஃபிக்குள்ள, அதாவது பேசிக்கா ஒரு ஃப்ரேம்குள்ள விஎஃப்எக்ஸ் எலிமெண்ட்ஸ் கொண்டு வர சீக்வன்சஸ் நிறைய நாள் போச்சு. ஸோ ஃப்ரேம் பை ஃப்ரேமா அதை நம்ம ஒர்க் பண்ணி அதை அதை கொண்டு வந்தோம். ஸோ தௌசண்ட் ஹண்ட்ரட் ஷாட்ஸ் கிட்ட இருக்கு.
எவ்வளோ டேஸ் ஆச்சு உங்களுக்கு இந்த விஎஃப்எக்ஸ் மட்டும்?
ஒர்க் பண்றதா ஒர்க் பண்றது எங்களுக்கு இந்த அஹ், இந்த TAxila வந்து four and half months total process முடிக்கிறது மேம். அதாவது இந்த ஸ்கேல் ஆஃப் விஎஃப்எக்ஸ் வந்து ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி பாசிபிளானா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அந்த பைப் லைன் வந்து ரொம்ப ஹார்டா இருந்துச்சு. இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸ் வந்து நிறைய நமக்கு உள்ள வந்தனால அந்த விஎஃப்எக்ஸ் பைப் லைன் வந்து நமக்கு ஒர்க் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கு. நம்ம ஒரு முந்நூறு பேர் சேர்ந்து பண்ண வேண்டிய ஒரு வேலையை முப்பது பேர் இருந்தா நம்ம பண்ணிடலாம்.
எந்த சாஃப்ட்வேர் வச்சு இது கிரியேட் பண்ணிருக்கீங்க?
இது பிரிட்டி மச் நம்ம வந்து அஹ், நிறைய சாஃப்ட்வேர்ஸ் கொண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அன்ரியல் என்ஜின் வந்து எங்களுடைய பேஸ் மேம். அந்த கேமிங் என்ஜின் அந்த கேமிங் என்ஜினை வச்சு அந்த த்ரீ டி வேர்ல்டை வந்து நம்ம யூஸ்வலாக கிரியேட் பண்ணுவோம். கிரியேட் பண்ணிட்டு அதுல இருந்து இந்த மோகேப் மோஷன் கேப்சரிங் விஷயங்களை உள்ள கொண்டு வந்து அஹ், அஹ், சில ஷாட்ஸ் ஜெனரேட் பண்ண வேண்டியது இருந்தது. சில சீக்வன்சஸ் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த அஹ், அஹ்,